நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான potato zinger fries தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து எக்கோ பிரெட் க்ரம்ஸோ தேவையில்லை. குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சமானது. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஒரு யூனிக்கான ரெசிபி கூட. இது சிக்கனில் செய்வாங்க. பட் நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா உருளைக்கிழங்குல செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் விட ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நல்ல உருளைக்கிழங்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கழுவிட்டு தோலை வந்து எடுத்துடலாம். ஸோ நீங்கள் ஒன்றோ ரெண்டோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் திக்கான ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரி நம்ம இதை ரெடி பண்ணணும். கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்ட்ரைப்ஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் திக்காக இருக்கணும். ஸோ இதே மாதிரி நான் செய்கிற மாதிரியே செஞ்சிங்க அப்படின்னா எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். லார்ஜ் லெவலில் பண்ணாலும் நீங்கள் வந்து இதை இதை வந்து டபுள் the amount அப்படி வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்களை சைஸ் வந்து இப்படி தான் இருக்கணும். இல்லை நீங்கள் கொஞ்சம் பெருசாக போடுறதுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கக்கூடியது, பட் நம்ம வீட்லேயே இதை வந்து செய்ய போகிறோம். இப்போது தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. ஏன்னா அதில் இருக்கிற ஸ்டார்ச் அந்த மாவு சத்து போகணும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடணும். தண்ணியை வடிச்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போது மைதா பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு உப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். Onion powder, ginger garlic powder போட்டுக்கலாம். ஸோ இதுதான் வந்து நல்ல சீசனிங் கொடுக்கக்கூடியது. இப்போ பீஸா சீசனிங் இல்லைனா மிக்ஸ்டு ஹர்ப் சீசனிங் கூட போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மிக்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறேன். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நல்ல திக்கான பேட்டர் மாதிரி கொண்டு வந்துடணும். இதில் வந்து பேட்டர் முக்கியம். இந்த பேட்டர் தான் வந்து என்ன பண்ணுன்னா அந்த potato வந்து நல்லா பிடிச்சி வச்சுக்கும். நீங்கள் ரொம்ப ரன்னியாக பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மைதா போட்டுக்கோங்க. இது கோதுமை மாவில் கூட பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன் எப்படி வந்து பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் கோட்டிங்க்காக மைதா அதே மாதிரி அரை கப் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் red chilli powder, peri peri mix. நம்ம அதுக்கு எந்த மாதிரி சீசனிங் போட்டோமோ அதே மாதிரி தான் நம்ம சேம் போட போகிறோம். அதே மாதிரி பீஸா சீசனிங், அதுக்கப்புறம் onion powder, ginger garlic powder எல்லாமே நம்ம போட போகிறோம். ஸோ இந்த சீசனிங் வந்து இருந்தால் மட்டும்தான் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் கார்ன்ஃப்ளவர் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி பிரெட் க்ரம்ஸோ கார்ன்ஃப்ளேக்ஸ் எதுவுமே இல்லாமல் தான் நம்ம பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த பொட்டேட்டோஸை வந்து இந்த பேட்டரில் டிப் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கணும், இல்லைனா வந்து இதில் ஒட்டாது உருளைக்கிழங்குல.
ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது எடுத்த உடனே இம்மீடியட்டாக அந்த மாவில் போட்டுருங்க. மாவில் போட்டுட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி வந்து சிக்கன் ஃப்ரை எல்லாம் பண்ணுவோமோ நீங்கள் அதே மாதிரி அந்த மாவை பிடிச்சு பிடிச்சு விடணும். அப்போ தான் என்னாகும் அப்படின்னா அந்த ஷேப் வரும். அந்த ஷேப் அப்படிங்கிறது அந்த டிசைன் வரும், அந்த கிறிஸ்பினஸும் வரும். ஸோ நீங்கள் வந்து அப்படியே பிடிச்சு பிடிச்சு விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரியே நீங்கள் எல்லா உருளைக்கிழங்குக்கும் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. நம்ம பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணுற மாதிரியே தான், கோட் பண்ணுற மாதிரியே தான். ஸோ பாருங்களேன், ஒரு ஃப்ளேக்கியாக வரும். அதுதான் இதனோட ஸ்டைலே. அதுதான் வந்து கிறிஸ்பினஸையும் கொடுக்கும். நீங்கள் மைதா மட்டும்தான் போடுறோம், கிறிஸ்பினஸ் இருக்காதுன்னு இருக்காதே அப்படின்னு யோசிக்காதீங்க. பயங்கர கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ முதல்ல நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம். இல்லைனா ஒரு கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட்டு ஃப்ரை பண்ணும்போது அதுக்குள்ளே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ளேக்கியாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்ல சூடான ஆயிலை போடணும். நல்லா சூடான ஆயிலை போட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். லோ மீடியமும் நீங்கள் வைக்கவே கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் மீடியம் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து லோ கொண்டு போயிடாதீங்க. நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த ரெசிபியே நான் வந்து சிக்கன்லேயும் போட்டிருக்கேன், நீங்கள் போய் பார்க்கலாம். இது வேகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம கிறிஸ்பி ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பண்ணுறதுனால கிறிஸ்பினஸும் நல்லா வரும். அதே சமயம் வந்து நமக்கு டைமிங் வந்து ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் ஆகும், செவன் மினிட்ஸ் ஆகும். நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும். இதில் ஃப்ளேக்கியாக இருக்குது பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த கோட்டிங் அழகாக தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஈவினிங் குழந்தைய ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் இது கொடுக்கலாம். இல்லைனா குழந்தைகளுக்கு snacks கொடுத்து விடலாம் நம்ம. இல்லை டீக்கு எடுத்துக்கலாம். இது வந்து சாஸோடு எடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி நம்ம யூனிக்காக பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்க வந்து வெளியே போகணும்னு சொல்லிட்டு அடம்பிடிக்க மாட்டாங்க. வெளியே போய் நீங்கள் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு நாமளே ஹைஜீனாக பண்ணலாம். அது வந்து நம்ம கண் முன்னாடி பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கன்னு எடுத்துட்டேன். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஆயிலை வந்து அப்சர்வே பண்ணாது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹெல்த்தியாக வந்து போகணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் மைதா மைதா விட கோதுமை மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். பட் டேஸ்ட் வந்து எந்த மாதிரி இருக்கும்னு எனக்கு தெரியலை. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணுங்கள். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற ஒரு வெப்சைட்டும் இருக்குது. அதில் வந்து எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்கும். டுவெல் டு ஃபோர்டீன் இயர்ஸ் இருக்கும். ஃபோர்டீன் இயர்ஸாக நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.